அர்த்தமில்லாத சில சண்டைகளால் அர்த்தமுள்ள ஆயிரம் சந்தோஷங்கள் வீணாக போகிறது. கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, Gospel Healing Ministry வழியாக இந்த தவக்கால செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடக்க நூல் புத்தகம் 37வது அதிகாரம், அதிலே விவிலியம் நமக்கு எடுத்து சொல்கிறது, யோசேப்பும் அவர் சகோதரரும். யோசேப்பும் அவர் சகோதரர்களுக்கும் இடையே இருந்த ஒரு காழ்ப்புணர்வு, பொறாமை, எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அது எப்படி வெளிப்பட்டது, அந்த சகோதரர்கள் எப்படி கடைசி பிள்ளையாகிய யோசேப்பை நடத்தினார்கள் என்பதையெல்லாம் நாம் அதில் வாசிக்கிறோம். உயிரை கொல்லாத ஒரு விஷயமாக அவர்கள் எப்படியெல்லாம் செயல்பட்டார்கள், அவர்களிடையே இருந்த சண்டைகள், காழ்ப்புணர்வுகள், பொறாமை, இது எப்படி இருந்தது என்பதை குறித்து நாம் அதில் வாசிக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, ஒரு உண்மை நிகழ்வு, ஆச்சரியமூட்டும் நிகழ்வு நடந்தது. ஏலாக்குறிச்சியில் பங்கு தந்தையாக இருக்கும்போது ஒருவரை சந்தித்தேன். அவருக்கு வேளாங்கண்ணி போயிருக்கிறார். வேளாங்கண்ணி போயிட்டு அவங்க உடன்பிறப்பு ஒருத்தரை சந்திச்சிருக்கிறார். அவங்க குடும்பத்தில் மொத்தம் 5-6 பேர் இருக்கிறாங்க. அண்ணனை சந்திச்சிருக்கிறாரு, பேசிட்டு வந்திருக்கிறாங்க. வந்ததுக்கப்புறமா என்னிட்ட வந்து பார்த்தாரு, பேசினார். அவர் பேசும்போது அங்கே நடந்த நிகழ்வு என்று சொன்னார். ஃபாதர், நேற்று வேளாங்கண்ணி போனேன் ஃபாதர், எங்கள் அண்ணனை பார்த்தேன். என்னங்க இது ஒரு பெரிய ஆச்சரியமா? இல்லை ஃபாதர், நான் பார்த்த உடனே எனக்கே அடையாளம் தெரியல. அண்ணன் தம்பி நடந்திருக்கு, ஒருத்தருக்கு ஒருத்தர் கட்டி பிடிச்சிருக்கிறாங்க, அழுதுருக்காங்க. எத்தனை வருஷம் கழிச்சு பார்த்துருக்காங்க, அப்படியே நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்தித்த மாதிரி. எத்தனை வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னு? 12 வருஷம் கழிச்சு பார்த்தேன் ஃபாதர். ஃபோனில் பேசிக்கிட்டது இல்லையா? இல்லை, நாங்கள் சந்திச்சதே இல்லை அப்படின்னார். ஒரு உடன்பிறப்பு 12 ஆண்டுகள் பிரிந்து ஒருவரை ஒருவர் சந்தித்திருக்கிறார்கள். அது இயல்பாக நடந்தது, தொழில் ரீதியாக அவர்கள் பிரிந்து சென்றது. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. பிளான் போட்டுல பிரிகிறாங்க. அதோடு மட்டும் இல்லை, பிளான் போட்டு ஒதுக்கி வைக்கிறாங்க.
இப்படிப்பட்ட நிலைமை இன்னைக்கு இருக்குது. அதை பார்த்த உடனே கேட்கும்போது எனக்கே ஆச்சரியமா இருந்தது. எப்படி ஒரு உடன்பிறப்பு 12 வருடங்கள் பார்க்காமல் பேசாமல் இருந்திருப்பார்கள் என்று மிகப்பெரிய அளவிலே நான் ஆச்சரியம் அடைந்தேன். அன்பார்ந்தவர்களே, இன்று சகோதரர்களிடையே இருக்கிற இந்த காழ்ப்புணர்வு, சண்டைகள், பிரச்சனைகள், இது எந்த அளவுக்கு கொண்டு போய் விடுகிறது என்றால், ஒருவர் ஒருவரை ஏதாவது ஒரு விதத்தில் பழி வாங்கவும் சண்டையிடவும் அதனால் உறவுகள் பிளந்து போவதும் இதுதான் அதிகமாக நாம் இன்று பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடக்கத்திலேயே இருக்குது. காயின் ஆபேல் சண்டை நடந்த பிற்பாடு ஆபேலுடைய ரத்தம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடும். அப்ப ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? காயின்ட்ட கேட்பார், எங்க உன் சகோதரன்? அப்ப காயின் என்ன சொல்வா? நான் என்ன என் சகோதரனின் காவலாளியா அப்படின்னு கேட்பார். அதை கேட்பான் அப்படி, நான் என்ன சகோதரனின் காவலாளியா? இந்த விவிலியத்தை நம்ம கொஞ்சம் மாற்றி எழுதணும்னா இப்படி கூட எழுதலாம். ஆனால் எழுதுனா கடவுள் இப்படி தான் சொல்லுவார், நான் என்ன என் சகோதரனின் காவலாளியான்னு காயின் கேட்டால் ஆண்டவர் இன்னைக்கு என்ன தெரியுமா பதில் சொல்லுவார்? ஏன் அது உனக்கு தெரியாதா? ஏன் அது உனக்கு தெரியாதான்னு கேட்பார். அன்புக்குரியவர்களே, இன்று நம் உறவுகளிடையே இருக்கிற சகோதர சகோதரிகளிடையே இருக்கிற பாசத்தையும் அன்பையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது இன்னைக்கு நம்ம கொஞ்சம் மேன்மையாக உணர்ந்து பார்க்கணும், கொஞ்சம் மதிப்பு கொடுக்கணும். உன் சகோதரரோடு நீ உறவு பிணைப்பில் இல்லாம உறவு பிளவில் இருந்தா நீ ஆண்டவர்கிட்ட வர முடியாது. ஆண்டவர் உன்னுடைய பாவங்கள் பண்ணி விட்டாரு. அதெல்லாம் முக்கியமான விஷயங்கள்ல ஒண்ணு. இன்னைக்கு இந்த சகோதர உறவுகளை வெளிக்காட்டும் போது ஒரு 3 வகையாக அதை வெளிக்காட்டினார்கள். ஒன்று, சில சகோதர உறவு எப்படி இருக்குன்னா இலை போன்ற உறவுகளாக இருக்கிறது. மரத்துல கிளையில ஒரு குச்சியில இலை இருக்கும். அந்த இலை இருக்கும், கொஞ்ச நாள் இருக்கும். அப்புறம் கொஞ்ச நாள் போன உடனே அது கீழே விழுந்துடும். மரத்துக்கும் அந்த இலைக்கும் மொத்தமான உறவு அறுந்து போயிடும். இது மாதிரி சில உறவுகள் இருக்கு. நம்ம சகோதர உறவுகள் சொல்றேன். இன்னொன்று என்ன சொல்றாங்கன்னா, முதல்ல இலை உறவு, ரெண்டாவது கிளை உறவு. கிளைகள் என்ன பண்ணும், ஒரு கொஞ்ச நாள் இருக்கும், ஒரு குறிப்பிட்ட காலம் ஏதாவது சூழ்நிலைகள் மாற்றம் வந்து ஏதாவது ஒரு காற்று புயல் அடிச்சதுன்னா கிளை ஒடிஞ்சு விடுது. அதோடு சரி, அதுக்கு அதுக்கு நமக்கு தொடர்பே இருக்காது. இது போன்ற கிளை உறவுகளும் நிறைய இருக்குது. சிலது உண்டு வேர் உறவுகள்னு. இந்த வேர் உறவுகளைப் போலதான் நம்முடைய சகோதர உறவுகள் இருக்கணும். தான் ஆடலனாலும் சதை ஆடணுமே. இப்பெல்லாம் எதுவுமே ஆட மாட்டேங்குது.
எதுவுமே ஆட மாட்டேங்குது. தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும் என்கிற ஒரு நிலை வேண்டும், அந்த உறவு வேண்டும். அன்புக்குரியவர்களே, சகோதர உறவை மேன்மையாய் பார்ப்போம், உயர்ந்ததாய் பார்ப்போம். இன்னொரு முறை இவர்கள் எல்லாரும் ஒரே உறவுகளாக வருவ போவதில்லை. இன்னொரு முறையா சேர்ந்து ஒரே வகுத்துல பிறக்க போறோம். பிறந்து சகோதர சகோதரிகளான உறவை மேன்மைப்படுத்துவோம், நாம் அதை பெருமைப்படுத்துவோம்.